அடுத்தபடியாக மேலப்பாளையம் கல்வி கமிட்டியின் செயலாளர் மதிப்பிற்குரிய எல்கேஎஸ் மீரான் மெய்தீன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அன்னார் அவர்களுக்கு சமூக ஆர்வலர் சுரேஷ் அஸ்வின் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
என் தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களி தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே என்று என்னுடைய தமிழை வாழ்த்தி, MENDICITY நூல் வெளியீட்டு விழா, நீர்ப்பரணி நூல் அறிமுக விழா என்கின்ற இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் ஒன்றாக இணைத்து tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தினுடைய இந்த அரங்கில் நம்முடைய மரியாதைக்குரிய tirunelveli செல்வம் ஐயா வண்ணதாசன் அவர்கள் தலைமையில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில் வருகை தந்திருக்கின்ற அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பெருமக்களே, நூலாசிரியர் எங்களுடைய அருமையான அண்ணன் எழுத்தாளர் வழக்கறிஞர் எம் எம் தீன் அவர்களே, மற்றுமுள்ள நண்பர்களே, பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். MENDICITY நூல் யாசகம், அதனை ஆங்கிலப்படுத்தி இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னொன்று நீர்ப்பரணி. யாசகத்தை பற்றி நிரம்ப பேசி அறிஞர் பெருமக்கள் மனத்திலே அந்த பிச்சைக்காரர்கள் மீது ஒரு வகையான இரக்க உணர்வை இன்னும் அதிகமாக ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நீர்ப்பரணியை பற்றி பேசுவதற்கு தமிழ்நாட்டில் பல்வேறு அரங்குகள் இன்றைக்கு முன் வந்து அதை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாசகம் என்பது இல்லாதவன் ஒருவன் கேட்க இருப்பவன் கொடுக்க வேண்டும். இஸ்லாத்தில் நாற்பது ரூபாய் பணம் இருந்தால் ஒரு ரூபாய் உன்னுடைய பணம் அல்ல. சில பேர்கள் சொல்லுவார்கள், நூறு ரூபாய் இருந்தால் ரெண்டரை ரூபாய் உன்னுடைய பணம் அல்ல என்று சொல்வார்கள். அல்ல, நாற்பது ரூபாய் இருக்கிறது என்றால் ஒரு ரூபாய் உன் பணம் அல்ல. அந்த பணம் தர்மத்திற்கு செலவழிக்கப்பட வேண்டிய பணம். தர்மம் தலைகாக்கும் என்று நம்மை வளர்த்தவர்கள், நமக்கு கற்பித்தவர்கள் தர்மத்தை சின்னம் சிறிய வயதிலிருந்தே சொல்லி காட்டியிருக்கிறார். தசமபாகம் என்று சகோதர சமூக பெருமக்கள் அந்த தர்மத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறார். எங்களுடைய ஊர் காலை பொழுதுகளில் பார்த்தால் ஒரு பக்கம் உழைக்கின்ற மக்கள் போய்கொண்டிருப்பார்கள், இன்னொரு பக்கம் சைக்கிளிலும் நடந்தும் சென்று கொண்டிருந்த கட்டிடத் தொழிலாளிகள் இன்றைக்கு மிகப்பெரிய வண்டி வாகனங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் போய்கொண்டிருப்பார்கள். இதற்கிடையே வெளியூர்களிலே இருந்து எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு மேலப்பாளையத்திற்கு ஐம்பது பேர் அறுபது பேர் வந்து மொத்தமாக இறங்குவார்கள். சிலரை அவர்களுடைய மாப்பிள்ளை அல்லது அண்ணன் தம்பி அல்லது வேறு ஏதோ ஒரு உறவுக்கு சொந்தக்காரன் பைக்குகளில், மோட்டார் பைக்குகளில் வந்து இறக்கி விட்டு விட்டு சென்று விடுவான். அவர்கள் தெருக்களை பிரித்து வைத்துக் கொள்வார்கள். வரிசையாக ரயில் பெட்டி போல எங்களுடைய ஊரின் தெரு அமைப்பு இருக்கும். அந்த தெருக்களுக்கு சென்று ஒவ்வொரு வீடுகளிலும் ஒரே நேரத்தில் பத்து பேர் இருபது பேர் வாசலிலே நிற்பார்கள். அவர்களுக்கு பணத்தை கொடுப்பார்கள். குறைந்தபட்சம் ஒரு ரூபாயிலிருந்து ஐந்து ரூபாய் ஒரு நபருக்கு கிடைக்கும். அதை வாங்கி கொண்டு அப்படியே சென்று விடுவார்கள். இதை பார்க்கும்போது இவர்களை ஊக்குவிப்பதா அல்லது மறுத்து வேறு வேலைக்கு செல்லுங்கள் என்று ஆலோசனை சொல்வதா என்கின்ற கேள்விகள்லாம் மனத்திலே வந்து கொண்டிருக்கும். ஒரு பிச்சைக்காரனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அவனோடு பிரயாணம் செய்தால்தான் அதை அணு அணுவாக பார்த்து எடுத்து நூல் வடிவத்திலே கொண்டு வர முடியும். யாசகம் அந்த நூலிலே அண்ணன் அவர்கள் தந்திருக்கக்கூடிய முறையை பார்க்கும்போது அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய தேவை, உணவு, பசி, இன்னும் பெண் தேவை, ஆண் உணவு தேவை என்பதையெல்லாம் பற்றி நுணுக்கமாக அவர் சொல்லியிருப்பார். யாசகம் நூலை பற்றி MENDICITY என்கின்ற பெயரிலே இன்னும் உலக அளவிலே அந்த நூலை கொண்டு செல்வதற்கு இந்த நூல் உதவிகரமாக இருக்கும் மொழிபெயர்ப்பு என்பதிலே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. அதுபோல நீர்ப்பரணியை பற்றி சென்னையிலே இருந்த அறிஞர் பெருமக்கள் அவர்கள் சொல்லிய வார்த்தைகள், கடையநல்லூரிலே உள்ள அறிஞர் பெருமக்கள் அவர்களுடைய பார்வை, இவற்றோடு நான் பெரிதும் மதிக்கக்கூடிய, நான் உயரத்திலே அவர்களை வைத்து பார்க்கக்கூடிய மாபெரிய மேதை, tamil மேதை தமிழ்ச்செல்வம் ஐயா வண்ணதாசன் அவர்கள் இதை பற்றி என்ன சொல்லப் போகிறார்கள் என்கின்ற ஆவல் எனக்கு இருக்கிறது. அதனைப் போல நம்முடைய அருமைக்குரிய அண்ணாச்சி நாறும்பூநாதன் அவர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள் என்கின்ற பார்வையும் கொண்டு நான் இங்கே வந்திருக்கின்றேன். அருமையான அண்ணன் அவர்கள் இதுபோல பல நூல்களை நீங்கள் எழுத வேண்டும். உயரிய விருது நிச்சயமாக கிடைக்கும்.
பூவுக்கு பக்கத்திலே இருக்கிறீர்கள். ஐயா நாறும்பூநாதன் அவர் ஒரு பூ என்று சொன்னால், நாரும் பூவும் சேர்ந்து நாதனாக இருக்கக்கூடியவருடைய பெயரை வைத்திருக்கக்கூடியவர்கள். அதையும் தாண்டி தந்தையும் மகனும் சாகித்ய அகாடமி பெற்ற ஒரு பெரிய குடும்பத்தில் இருந்து இருக்கக்கூடிய அருமைக்குரிய செல்வத்தின் பக்கத்தில் அடிக்கடி அமர்ந்து அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஐயா வண்ணதாசன் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த பட்டியலிலே நிச்சயமாக உங்களுடைய பெயரும் உயர்ந்த விருதுக்கு பரிந்துரை செய்யப்படும். அதிலே நீங்கள் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்வை தருவீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்த்தி அமைகின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
மதிப்பிற்குரிய மீரான் மைதீன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக யாசகம் நூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பான தி MENDICITY நூல் தற்பொழுது சிறப்பு விருந்தினர்களால் வெளியிடப்பட இருக்கிறது. இந்நூலை வெளியிடும்படி மதிப்பிற்குரிய மேனாள் முதல்வர் தூய யோவான் கல்லூரி ஐயா திரு ஜா ஆர் கே ஜேக்கப் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அதற்கு முன்னதாக மதிப்பிற்குரிய எல் கே எஸ் மீரான் மைதீன் ஐயா அவர்கள் வண்ணதாசன் ஐயா மூலமாக நாவலாசிரியர் தீன் அவர்களை சிறப்பு செய்கிறார்கள்.